சரிவிகித உணவு என்பது நோயுற்ற பிறகு உண்ணும் முறை அல்ல, என்றுமே தொடர வேண்டிய உணவு முறை. சரிவிகித உணவை குடும்பத்தில் உள்ளவர்கள் எல்லோராலும் கடைபிடிக்க முடியாது. காரணம் குடும்பத்தின் பொருளாதார சிக்கல். இளமையான வயது, நல்ல ஆரோக்கியம், பணம் இல்லை. பிறகு உழைத்து முன்னுக்கு வந்து பணத்தை படைத்து விடுவோம். பணம் இருக்கும், ஆரோக்கியம் இல்லாமல் போய்விடும். சரி, சர்க்கரையின் அளவை இரத்தத்தில் கட்டுப்படுத்துவது எப்படி? அதற்கு முன்பதாக எதை சாப்பிடக்கூடாது என்பதை தெரிந்து கொள்வது மிக அவசியம். சாப்பிட்ட பிறகு ஏப்பம் வரவேண்டி குளிர்பானம் குடிப்பது, அதாவது கார்போனேட்டட் ட்ரிங்க்ஸ். ஆம், குடிக்கிற பொழுது நன்றாகத்தான் இருக்கும். அதற்கு பிறகு சர்க்கரை அளவு அதிகமாகி விடுகிறது. அடுத்ததாக